கர்த்தருக்கு சோஸ்திரம். நாம் இன்னைக்கு ஒரு காரியத்தை குறித்து நிதானிக்க போகிறோம். இன்றைக்கு அநேக ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் உடுத்தும் உடைகள் ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்கதாகவும் இருக்குது. இன்றைக்கி கல்லூரிகளிலும் சாலை ஓரங்களிலும் பெரிய பெரிய மால், இன்னும் சிட்டி இது மாதிரி இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அநேக பெண்கள் ஆண்கள் உடுத்தக்கூடிய உடைகள் அருவருக்கத்தக்கதாக தான் இருக்குது. இன்றைக்கு இதுபோல் அநேக வாலிப பிள்ளைகள் உடை உடுத்துவதை பார்த்துவிட்டு சிறு பிள்ளைகள் கூட கெட்டு போயிட்டாங்க. பேருந்தில் நான் இருக்கும்போது பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வாலிப பிள்ளைகள் இது மாதிரி ஆபாசமாக உடுத்தியிருக்கிற உடையை பார்த்துவிட்டு நானும் காலேஜ் போனேன், நானும் கல்லூரி போனால் இது மாதிரி ட்ரெஸ் போடலாம், நம்மளும் போடலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அப்போ சிறு பிள்ளைகளை கூட இன்றைக்கி இவர்கள் உடுத்தக்கூடிய உடை கெடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நல்லா உடை உடுத்துறவங்க கூட இவங்களை பார்த்து கெட்டு போயிடுறாங்க. நல்லா உடை உடுத்தி கொண்டு வர்றவங்க கூட இவங்கள மாதிரி உடை உடுத்த பழகிட்டாங்க. நீ கல்லூரிக்கு இது போல் உடை உடுத்திட்டு வராங்கன்னு நினைக்கிறாங்கன்னா, நம்ம உடுத்திட்டு வர ட்ரெஸ்ஸை பார்த்து 4 பேர் நம்மளை சூப்பர்னு சொல்லணும், 4 பேர் நம்மளை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலேயே தான் இன்றைக்கி உடை உடுத்துறாங்க. எப்படியாவது தன்னுடைய கவர்ச்சியை காட்டியாவது நம்மளை 4 பேர் ஃபாலோ பண்ணணும், நம்மையும் 4 பேர் பார்க்கணும் அப்படிங்கிற நிலைக்கு இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த வகையில் இன்றைக்கி கல்லூரிகளை இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறைய பார்க்க முடியுது. இதை பார்க்குற சில கண்ணியமான ஆண்களோ பெண்களோ தாய்மார்களோ யாரேனும் ஒருவர் சுட்டி காட்டினா கூட, உங்கள் கண்ணோட்டம் தான் சரியில்லை, உங்கள் கண்ணோட்டம் தப்பு, நீங்கள் பார்க்குற பார்வை தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுறவங்களை தான் குறை சொல்கிறாங்களே தவிர அவங்க தன்னோட தவறை நிதானிக்கிறதே கிடையாது. இது என்னோட உடல், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு என்ன, நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிக்கொண்டு சில பெண்ணியவாதிகள் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் தான் இன்றைக்கி அநேகம் பேர் பேசுகிறாங்க. ஆனால் கிறிஸ்தவத்தில் வேதம் அப்படி சொல்லுகிறதான்னு கேட்டால் இல்லை. முதலாவது ஒரு காரியத்தை நம்ம நிதானிக்கணும். இது என்னுடைய உடல், நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்னு இருக்க முடியாது. நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். அதை நாம் கெடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் எப்படி வேணாலும் உடை உடுத்தி கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லை, வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, மாற்கு 9:42 பார்த்தோம் அப்படின்னா, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடருண்டாக்கிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். அப்போ நாம் வந்து மற்றவங்களை இடர் செய்யக்கூடாது. நாம் உடுத்துகிற உடைகள் மற்றவர்களை வந்து ஒரு தவறான ஒரு பாதைக்கு இழுத்து செல்ல வழி வகுக்கும். அதனால் வந்து என்னுடைய உடை நான் எப்படி வேணாலும் போடுவேன் அப்படின்னு ஒரு கிறிஸ்துவ பிள்ளை வந்து தன்னுடைய மனதில் வந்து நினைத்து கொள்ளக்கூடாது. அது மாதிரி நடக்கக்கூடாது. ஒரு ஆணோ பெண்ணோ உடுத்துகிற உடைகள் முக்கியமான அவயவங்களை, நம்முடைய உடலை மூடி மறைப்பதாக இருக்கணும். நம்முடைய அவயவங்களை வெளிக்காட்டும் விதமாக இருக்கக்கூடாது. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஆடையில் வந்து ஒரு இடம் கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கிழிஞ்ச துணியை போட மாட்டாங்க. இங்கே பாரு கிழிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கிழிஞ்ச உடையை வந்து நம்ம தைச்சு போட்டுட்டு போவோம். நம்ம கிழிஞ்சிருக்கிறது வந்து தெரியாத மாதிரி, நம்முடைய அவயவம் தெரியாத மாதிரி அதை தைச்சு போட்டு போவோம். ஆனால் இன்றைக்கி கடையில் வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸே வந்து கிழிஞ்சு தான் இருக்குது, கிழிஞ்சு அங்கங்கே தொங்குது. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இது ஃபேஷன்மா, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வர்றாங்க. நாம் வந்து அன்றைக்கி எங்கேயாவது வந்து கிழிஞ்சு போயிருந்தா தைச்சு, ஐயோ யாராவது பார்த்து ஏதாவது சொல்லிடுவாங்களோ, என்னடா கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நாம் வந்து உடலை மறைச்சி போட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து கிழிச்சு விட்ட ட்ரெஸ்ஸை தான் வந்து ஃபேஷன் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இன்றைக்கி அநேக பெற்றோர்களும் அவங்க கேட்குறாங்களே அப்படின்னு அதை வாங்கி கொடுத்துட்றாங்க. அது வந்து ஒரு தகுதியான உடையா, கிறிஸ்துவினுடைய பிள்ளையாக இருக்கிறோம், கிறிஸ்துவ குடும்பத்தில் இருக்கிறோம், அது கிறிஸ்துவினுடைய பார்வையில் ஒரு தகுதியான உடையா அப்படிங்கிறத வந்து பெற்றோர்கள் கூட வந்து நிதானிக்கிறதே இல்லை. எந்த ட்ரெஸ் கேட்டாலும் வாங்கி தராங்க. பெற்றோர்களும் ஒன்றும் சொல்லாதனால அந்த பிள்ளைகளும் தன்னுடைய இஷ்டத்துக்கு நடக்கிறாங்க. என்னோட அப்பா அம்மாவே ஒன்றும் சொல்லலை, உனக்கு என்ன அப்படிங்கிறதுல தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ பெற்றோர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க கேட்குற உடைகளை வந்து கண்ணியமாக இருக்கணும், தகுதியான உடையாக இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை வாங்கி தரலாம். பிள்ளைகள் தகுதி இல்லாத உடைகளை வந்து கேட்கும்போது அதை வந்து வாங்கி தர சொல்லும் பொழுது நாம் ஒரு காலம் வந்து நாம் அதை அனுமதிக்கவே முடியாது. அப்போ உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட உடைகளை உடுத்துறாங்க அப்படிங்கிறதுல வந்து பெற்றோர்கள் வந்து கவனம் செலுத்தணும். இன்றைக்கி வந்து இந்த உலகம் பொல்லாததாக இருக்குது அப்படின்னா ஒரு கிறிஸ்தவன் உடுத்தக்கூடிய உடைகள் வந்து ஒரு தகுதியான உடையாக இருக்கணும். இல்லைன்னா மற்றவர்களுடைய பார்வை வந்து எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி நமக்கு தெரியும். அப்போ நாம் உடுத்துகிற உடை வந்து கிறிஸ்துவுக்குள்ள தகுதியாக இருக்கணும். நாமளே வந்து நம்முடைய அவயவங்களை மற்றவங்களை வெளிக்காட்டணும் அப்படின்னே வந்து உடை உடுத்துனா அது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி அநேக வாலிப பெண்களே கூட தன்னுடைய அவயவங்களை வெளிக்காட்டும் விதத்தில் இருக்கக்கூடிய உடைகளை தான் வந்து தேர்வு செய்கிறாங்க.
அந்த விதத்தில் தான் இன்றைக்கி வந்து உலகம் போயிட்டுருக்குது. தன்னுடைய முழுமையாக உடலை மறைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை பார்த்தோம்னா, இது என்ன ட்ரெஸ், இது இழுத்து போத்தன மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உடலை வந்து வெளிக்காட்டக்கூடிய உடையில இன்றைக்கி அதிகம் பேர் விரும்பி வந்து தேர்வு செய்து போடுறாங்க. இன்றைக்கி அந்த காலத்தை நோக்கி தான் போயிட்டுருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து கிறிஸ்துவ பிள்ளைகளை வந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. உடை விஷயத்துலேயும் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து மிக தேவையான ஒரு காரியம். அடுத்து இனி ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தவங்க வந்து இங்கே இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கண்ணியமாக இருப்பாங்க, நல்ல உடைகளை உடுத்துவாங்க, இச்சையை தூண்டாத விதத்தில் நல்ல தகுதியான உடைகளை உடுத்துவாங்க. இதே இது வெளியில் போயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா, இங்கிருந்து வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா அவருடைய உடைகளை வந்து முற்றிலுமாக மாறி இருக்கும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் இங்கே சர்வ சாதாரணப்பா, அந்த கல்ச்சரில் வந்து இதெல்லாம் சர்வ சாதாரணம், இதெல்லாம் வந்து அங்கே நார்மலாக போடுறதாப்பா, அதெல்லாம் அங்கே ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தகுதியான உடையா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் கூட செஞ்சு பார்க்க மாட்டாங்க. அந்த நாட்டில் அங்கே கல்ச்சரில் அதெல்லாம் சாதாரணப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இடம் விட்டு இடம் மாறுகிற பொழுது ஒரு கிறிஸ்தவன் கூட எப்படி வேணாலும் உடை உடுத்திடலாமா அப்படின்னு பார்த்தோம்னா கூடாது. ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை உடையவனா இருக்கிறான். கிறிஸ்துவினுடைய அச்சடையாளங்களை நாம் வந்து எல்லா இடத்துலையும் தரித்து கொள்ளணும். ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறினா நான் எப்படி வேணா இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நாம் எங்கும் கிறிஸ்துவினுடைய அச்சடையாளங்களை வந்து தரித்து கொண்டவர்களாக இருக்கணும். வேதம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக எழுதப்படலை. வேதம் எல்லாருக்கும் பொதுவானது, வேதம் எல்லாருக்கும் ஒன்று தான். அப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாருமே வந்து இந்த வேதத்துக்கு கீழ்ப்படியணும். வேதம் சொல்லுகிறபடி தகுதியான உடையத்தான் உடுத்தணும். ஒவ்வொரு நாட்டுக்கும் வேதம் வந்து தனித்தனியாக எழுதி கொடுக்கல. நான் வந்து இந்த நாட்டில் இது நான் இப்படி போடுவேன், அந்த நாட்டில் போனால் நான் எப்படி போடுவேன் அப்படின்னு சொல்லலை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ கிறிஸ்துவனுடைய இந்த வேதத்தை பின்பற்றி நான் நடப்பேன் அப்படின்னு தன்னுடைய இருதயத்தில் வாஞ்சியை நடக்கிறவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் இந்த வேதம் என்ன சொல்லுகிறதோ அதுக்கு கீழ்ப்படியணும். ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறினா எப்படி வேணாலும் தன்னை மாற்றிக்கொள்ள நம்ம ஒன்றும் வந்து ஒரு பச்சோந்தி கிடையாது. பச்சோந்தி தான் வந்து ஒரு மரம் விட்டு ஒரு மரம் தாவுனா அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்க. அது மாதிரி கிறிஸ்தவன் இருக்கக்கூடாது. நாம் எங்கும் இந்த வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நாம் நடக்கணும். அப்போ இந்த உடையினுடைய காரியத்தில் இடத்துக்கு தகுந்தவாறு நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடாது. கிறிஸ்துவனுடைய பார்வையில் அது தகுதியான உடையாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆடைகளை தான் வந்து நம்ம தேர்வு செய்யணும். பிள்ளைகள் எப்படிப்பட்ட உடைகளை உடுத்துறாங்க அப்படின்னு நீங்கள் பெற்றோர்களை வந்து கவனம் செலுத்துங்க. இன்னும் ஒரு சில பிள்ளைகளை வந்து வீட்டில் இருக்கும் பொழுது தான் பெற்றோர்களை வந்து கவனம் பார்க்குறாங்க. ஹாஸ்டல் வந்துடுறாங்க. இன்னைக்கு ஒரு சில பிள்ளைகள் எல்லாம் வந்து ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. அந்த ஹாஸ்டலில் தன்னுடைய பிள்ளைகள் கல்லூரிக்கு எப்படிப்பட்ட உடைகளை உடுத்திக்கிட்டு போகுது, எப்படி இருக்குது அப்படிங்கிறது கூட தெரியறதில்ல.
அதனால் பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைகள் மேல் வந்து எப்படிப்பட்ட உடைகள் உடுத்துறாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதுல வந்து கவனம் செலுத்துங்க. கிறிஸ்துவ பிள்ளைகள் ஒருபோதும் இந்த உலகத்தார் அணிவது போல உடைகளை உடுத்தாதவாறும், இன்னைக்கு நிறைய பேர் ஆண்கள் உடுத்தக்கூடிய உடைகளை பெண்கள் உடுத்துறாங்க, பெண்கள் உடுத்தக்கூடிய உடைகளை ஆண்கள் உடுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் கிறிஸ்துவ பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளாதவாறு கவனமாக இருங்க. பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் மேலே ஒரு கவனத்தை வைங்க. கிறிஸ்துவுக்கு ஏற்றபடி நாம் வாழ எங்கும் வந்து பிரியாசப்படணும், அதன்படி நடப்போம். நாம் வந்து ஒருபோதும் உலகத்தார் போல நடந்து கொள்ளக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் நம்மை நாமே காத்துக்கொள்வோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.